இந்தா உன் செலவு துணி.
இந்தாங்க ஜர்தா பீடா.
ராணி, நான் செலவு துணி நீட்டேன், நீ சரிதா பீடா நீட்ட.
மொத்தத்துல நம்ம ரெண்டு பேருமே நீட்டுறோம்.
ஆஹா, என்ன பத்தி நீ ரொம்ப நீளமா புரிஞ்சு வச்சிருக்க.
எல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
எனக்கு கொடுத்த அண்டர்ஸ்டாண்டிங். அதனாலதான் சொல்றேன், இந்த உலகத்திலேயே விலை மதிக்க முடியாதது உங்ககிட்ட ஒண்ணு இருக்கு. அதை என்ன கொடுக்குறியா?
அப்படி என்ன என்கிட்ட இருக்கு?
சிறுசுதான், தும்மா துண்டு, ஒரு கையாகலாம். உன்னுடைய இதயத்தை கேட்கிறேன். மத்தவங்களுக்கெல்லாம் நீ வீடு வாடகைக்கு விடுற, உன்னுடைய இதயத்தை எனக்கு வாடகைக்கு விடக்கூடாதா? ஐ மீன், என்ன லவ் பண்ணக்கூடாதா? ஏன்
நீங்க என்ன லவ் பண்றது தப்பு இல்ல. எனக்கு சாயந்தரம்னா கண்ணு தெரியாது, மாலை கண் வியாதி. இப்ப நீங்க அழுவுறீங்க?
உனக்கு மாலை கண் வியாதி, எனக்கு மாலை வாய் வியாதி. ஐ மீன், சாயங்காலம் எனக்கு பேச வராது.
சாயந்தரம் ஆனா பேச வராதா? இது என்னங்க புது மாதிரி வியாதியா இருக்கு?
நாட்டுல எத்தனையோ புது வியாதி, அதுல ஒண்ணு தொத்திருச்சு. வாட்டுடு வாட்டுடு வாட்டுடு.
Don't worry, don't worry, I will help you.
எனக்கு ஹெல்ப் பண்ண நீ யாரியா?
My name is Rajappa, coming from Ooty Malayappa.
Sir, எங்க பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
இந்த பியூட்டிக்கு கண்ணு தெரியாது, இந்த பிரதருக்கு பேச வராது. நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணணும். அதானே
பிரதர், நான் லவ் பண்றேன், அதுக்கு ரூட் சொல்லுங்க.
நிறைய பீட்ரூட் இருக்கு.
ஐ மீன் வழிய சொன்னேன்.
வழி மீன்ஸ் வே.
யா,
அது கொஞ்சம் இரு, நீ வாமா.
இங்கே சொல்லியா?
இங்கே சொல்லவா? மிஸ்டர் இடியமேன், என்னுடைய கம்ப்யூட்டர் மைண்ட கசக்கி புழிஞ்சி கணக்கு போட்டு பார்த்தா ஒரு வழி பிரகாசமா தெரியுது.
சொல்லுங்க பிரதர், அந்த வழியா நடக்கிறேன்.
கண்டிப்பா நடக்கணும்.
கண்டிப்பா நடப்பேன்.
இந்த பொண்ண மறந்துரு.
மாமா உன் பொண்ண கொடு மாமா.
எந்த மாமாவை சொல்ற? கையில என்ன?
இது ஜாதி மல்லி, இது பிஸ்தா கலந்த அல்வா. யா நோ, இந்த பீடாகர் ராணி இல்ல, பீடாகர் ராணி அவ சாப்பிடுறதுக்கு.
நீ சாப்பிடுறதுக்கா? ஆஹா, பால் டீ குடிக்கிற வயசுல ஜல்சா பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ஆமா, நேத்து ராத்திரி நான் ரதி நிர்வேதம் படம் பாத்தியா?
சார், நீங்க இந்த ஐயப்பனை பத்தி தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
சாமியே சரணா ஐயப்பா. ஐயப்பா மெயின் மேட்ருக்கு வாங்க.
அது ஒண்ணு இல்ல, இந்த இஸ்திரி போட்டு இருளப்பனும் பீடா கடை ராணியும் இன்னைக்கு நைட் மீட் பண்ணிக்க போறாங்க. அதுக்கு தான் இந்த பூவும் அல்வாவும்.
அந்த ஆம்பளை பண்ணியும் இந்த பொட்ட நாயும் மீட் பண்ணி என்ன பண்ண போதான்?
ஏதோ ஹனிமூனுக்கு ஒத்திக்க பாக்குறாங்களாம்.
ஐ சி, ஹனிமூன் ஒத்திக. ராத்திரியானா அவளுக்கு கண்ணு தெரியாது, இவனுக்கு பேச வராது. பெப்ப பெப்ப.
Route clear D. ப ப ப
யாரு? இருளப்பன் சாரா? வாங்க வாங்க உட்காருங்க. என்ன வாசனை மூக்க தொலைக்குது? கையில என்ன மல்லிகை பூவா?
ப ப ப ப ப ப ப
தலையில வச்சு விடணுமா?
ப ப
வச்சு விடுங்களேன். என்னங்க பூவை போய் வாயில வைக்கிறீங்க?
ப ப ப.
ஓ, அல்வாவா?
ஆ
என்னங்க சொல்றீங்க?
ஆ
அதுக்குள்ள மூடு வந்துருச்சா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது வெறும் ஒத்திகதான், அத மறந்துடாதீங்க.
ப ப ப ப ப பம்பா ப ப ப ப ப பம்பா
என்னங்க வேணும்?
மம்மா பம்பா மம்மா பம்பா.
முத்த வேணுமா?
ஆ
ஏய், நிறுத்துடா. ஏண்டா வருஷம் பூரா விதை வச்சு பயிர் வச்சவன் நானு, நீ ஒரே நாள் அறுவடை பண்ண பாக்குறியா? வெட்டி முடி வெட்டி.
என்னது இருளப்பன் குரல் மாதிரி இருக்கு?
இருள பந்தாண்டி
உங்களுக்கு பேச வராதுன்னு சொன்னீங்க.
ஏதோ உனக்கு சென்டிமெண்டா வரட்டும்னு அப்படி சொன்னேன். ஐயோ ஐயோ ஐயோ, நான் மட்டும் வரலன்னா இந்நேரம் குடும்பம் நடத்தி புள்ளையே பெற்றிருப்பான்.
எஸ் இருளப்பன்.
இது என்ன ராஜப்பா குரல் மாதிரி இருக்கு?
ஆமாட்டி கண்டு.
ராணி, நான் உன் மனசு தொட்டவன்.
ராணி, நான் உன் உடம்ப தொட்டவன்.
நான் உனக்கு இஸ்திரி துணியை தேய்ச்சி கொடுத்தவன்.
நான் உனக்கு அல்வா கொடுத்தவன்.
நான் உனக்கு சில்லறை கொடுத்தவன்.
நான் நோட்டை கொடுத்தவன்.
நான் அதை கொடுத்தவன்.
நான் இதை கொடுத்தவன்.
இதென்ன?
பூவு.
ஆஹா ராணி, இப்ப சொல்றேன் கேட்டுக்க. நாளை காலையில வருவேன். அவன் புருஷனா இல்ல நான் புருஷன்னு தெரிஞ்சாகணும். அத்து மீறி பாஞ்ச இஸ்திரி பெட்டி சூடா வச்சிருக்கேன், தேய்ச்சிருவேன் தேய்ச்சு.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
என்ன குழப்பம்?
நீங்க என் மனசை தொட்டுட்டீங்க, நீங்க என் உடம்ப தொட்டுட்டீங்க.
ஆமா ராணி.
கரெக்ட் ராணி.
நான் யார் பக்கம் கழுத்தை நீட்டுறது?
கழுத்தை அவனுக்கு நீட்டு உடம்ப நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன்.
ராணி, நான் தான் மனசு தொட்டவன், என்னத்த நீ கட்டிக்கிறணும்?
இல்லப்பா, மறுபடியும் மறுபடியும் அவளை குழப்பாத. நான் ஒரு ஐடியா சொல்றேன். உங்ககிட்ட ஒரு ரூபாய் காயின் இருந்தா கூட
ஓ இருக்க, இந்தா ஓடிரு.
முடிவை தெரிஞ்சுக்கிட்டு தான் போறேன். இருளப்பா, இதான் லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட். இதுல பூவா தலையா போட்டு பார்த்து யார் அவ கழுத்துல தாலி கட்ட போறோங்கிறத முடிவு பண்ணிக்க போறோம். பூவா தலையா?
எனக்கு ரெண்டுமே வேணாம்.
இந்த லொல்லு மட்டும் தானே வேண்டாங்கிறது. ரொம்ப பேசுறேன், நானே அவளை ரேப் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஐயோ எனக்கு பூவு.
பூவா தலையா?
அட கடவுளே, மறுபடியும் குழப்பத்தை உண்டு பண்ணிட்டீங்களா?
Stop it. Stand up. பொம்பளை அழுதா ஒப்பாரி, ஆம்பளை அழுதா கேப் மாறி. இது எனக்கு பிடிக்காது. ஒரு பொம்பளைக்காக ரெண்டு ஆம்பளைங்க சண்டை போறது முட்டாத்தனம். சோ நீயே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இரு.
சோ பிரதர் ராஜப்பா, உங்களுக்கு இவ்வளவு பெரிய மனசு எனக்கு தெரியாம போச்சு. நீங்க உண்மையிலே ஜென்டில்மேன்.
என்ஜாய்.
ஏ இருங்க, நான் வாங்கி வச்ச புடவைய உங்க தங்கச்சிக்கு உங்க கையாலேயே கொடுத்துட்டு போங்க.
பிரபல தொழிலதிபர் மைக்கேல் ராஜின் தம்பி விமல்ராஜ் தனது சிங்கப்பூர் பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று சென்னை திரும்புகிறார்.
என்ன ராஜப்பா இப்படி ஓடுறாரு?